பணம் வாங்கினா நான் புறா 200 வாங்கி தானே கொடுப்பேன்.
Hi friends, how are you? Live juice குடிச்சிட்ருக்கோம்.
2 லட்சமாக வாங்கிங்க. வேற என்ன சொன்னேன்?
நீ வாங்கல நாளைக்கு காலைல நம்ம வீட்டுக்கு.
நான் வரேன் தலைவா, உட்காருங்க உட்காருங்க.
வாழ்க்கையில நீங்க தான் நல்லா செஞ்சுட்டீங்களே.
இல்லை, நீங்களாம் குடிச்சா காரை எல்லாம் சேர்ந்து தள்ளிட்டு தான் வந்துடணும். ஆனால் நான் எவ்வளோ போனாலும் ஓட்டி போகிறேன்டா காரு.
5 பேர் குடிச்சிட்டாங்க.
சுகர் யாருக்கும் போடாதங்க.
ஆ போனேன் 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 சாப்பிட்டு
இன்னைக்கு சுகர், நாளைக்கு
திருச்சி பால் சர்பத், ரோஸ் மில்க், கேரளா புளிக்கி சர்பத், சோடா சர்பத், நன்னாரி, பைனாப்பிள். வாங்க, இந்த குன்னம் டர்னிங்கில் தான் இருக்குது இந்த கடை. வாங்க, வேறு லெவலில் பக்காவாக இருக்குது. வந்து சாப்பிட்டு பாருங்கள் ஒரு டைம்.
170 170. நீ எல்லாம் லெமன் குடிக்கிறியா? போடுறதுலையே
எனக்கு சோடையே இல்லைண்ணே.
நீ வீட்டுக்கு என்னை விட்டா போகணும் சாமிங்கிறியா? இப்போ நம்ம எப்படின்னா போகிறது?
நோ, இல்லை இல்லை, நான் ஒன்று விட்றேன், அதெல்லாம் நான் எதுவும்
இவன் கொண்டு வந்து விட்றேன்ட்டான்.
கண்ணு
சொல்ல. பாபு அண்ணன் இறக்கி விட்டு
வண்டி நேரம் ஓலை பண்ணி கொடு.
சரி
என் மாமனை கொண்டு வரைக்கும் விட்டு என் வீட்டை எனக்கு விட்டு போ. பார்த்துக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை விடுங்க. ஏன் சொல்லிட்டீங்களே, அப்புறம் சும்மா எதுவும் சொல்கிறீங்க?
ஏன்னு வச்சுக்கேன், நம்ம வந்து மன கஷ்டம் தான். அவர் நேரம் தெரியும், அவர் வேப்பருக்காரரு. நான் யாருன்னு அவர் தெரியும், நான் அவர் யாருன்னு எனக்கு தெரியும்.
சௌகரி விசா மயிறு விசா புண்டை அவன் நான் வரும்போது தான்.
யோ, அவன் எனக்காண்டி கேட்கறதுக்கு பண்ணிப்பாயா?
கண்ணு 200 ரூபா கொடுத்துருக்கா, அதை பாக்கி இருந்தால் காலைல வாங்கிக்கலாம்.
ஆனா 170
நான் வரேன்.
அண்ணா
ரூபாய், நீ 30 ரூபா இருக்குல்ல.
சரி வச்சுக்கண்ணு, விடு விடு, வா வா வா, பாக்கி
நான் வாங்கிட்டு வரேன் விடுங்க, உட்காருங்க.
ஆ உக்காருண்ணா.
வாங்காத.
அண்ணா நீ வண்டியில் உட்காருண்ணா. வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா 30 ரூபாய்க்கு?
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். என்னை கொண்டு போய் என் வீட்டில் என் பொண்டாட்டி விட்டு என்கிட்ட விட்டுருங்க.
இந்த உலகமே நம்ம வாழ்ந்தாலும் அந்த கடைசியாக வரும்போது அந்த பொண்டாட்டி தானே பயமாக இருக்குது எனக்கு.
ஏன் அம்மா,
ஆ
எனக்கு தான் பயமே இல்லை, நானும் பொண்டாட்டி வீட்டில் இல்லை.
நான் பிறந்த 2 மாதம் எங்கள் அம்மா செத்துருச்சு.
சரி சார் சார் சார்
நான் பிறந்த உடனே
ஐயா, நீ தான்
சரி சார் விடுங்க.
அடுத்த 2 மாதத்துல எங்கள் அப்பா செத்து போனார்.
ஹாப்பியா
4 மாதத்துல நான் எல்லாத்தையும் இழந்து போனேன். என் பொண்டாட்டி தான்
அண்ணா அண்ணா
திரும்ப அம்மாவுக்கு பொண்ணு
எனக்கு உயிர்.
சார்ண்ணா சார் சார்ண்ணா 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 தெரியாமல் பேசுகிறேன் சார்.
வீட்டுக்கு நான் கொண்டாடி கொடுக்குறேன்.
பணங்கிறது எனக்கு தேவையில்லண்ணா, அவருக்கு தெரியும்.
அண்ணோ ஐயோ தெரியாமல் பேசுகிறேன்னு சொல்கிறேன்.
அண்ணா
ஆனால் விடுங்கண்ணா விடுங்கண்ணா, நான் தெரியாமல் பேசுகிறேன்.
பணங்கிறது எனக்கு தேவை கிடையாதுண்ணா.
ஐயோ நான் பொதுவாக காமனாக பேசுகிறேன்,
என் ஊரு
எங்கள் அப்பாவும் பார்த்தல, அம்மாவும் பார்த்தல.
விடுங்க எனக்கு.
எனக்கு அப்பாவுக்கு அம்மா அப்பாவா, எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா, என் பொண்டாட்டி தான் எனக்கு அப்பா அம்மா எல்லாமே.
அப்படின்னு வைக்காத.
சரி ஐயோ
உள்ளூர் எல்லாமே தெரியும் தானே எனக்கு.
என் தெய்வம் பாவ.
ஐயோ அண்ணா அண்ணா சாரிண்ணா.
எவ கூட போனா
ஏன்னா நீ யார் அண்ணா சாரின்னுட்டேன், நான் தெரியாமல் பேசுகிறேன், விடுங்க.
தாயும் பார்த்தல தந்தையும் பார்த்தல. நாளை காலைல வீட்டுக்கு வா.
நான் வரேண்ணே, நானும் அண்ணனும் வரேண்ணே.
நோ
thanks தலைவா.
நோ 10 கோடி ரூபா சொத்து ஒரே வாரிசு தான்.
ம் ம் ம்
எனக்கு ஒரு ஆம்பளை புள்ள, 2 பொட்டை புள்ள இருக்கு. ஆனா எனக்கு என்ன வரைக்கும் இந்த ரமேஷ் என்னைக்கு புள்ள பக்கறானோ அவன் புள்ள திரும்ப தாலி கட்டுவான். என்னைக்கு பிறக்குதோ அன்னைக்கு
ஆ
அவன் எங்க வேணாலும் போட்டான்.
ஃப்ரெஷ் ஜூஸ் பார்த்துங்க.
சரக்கு போத்தா தம்பி, எங்க சரக்கு இருக்கு?
அண்ணா நான் சரக்கு அடிக்க மாட்டேண்ணே.
என்னை எப்படியாவது கொண்டு போய் சாமி அவன் பொண்டாட்டி கையில என்னை பிடிச்சி விட்டுருப்பா. எப்பா சாமி எல்லாம் ஒரு விரச போயிட்டு கிடக்குப்பா என் புள்ளியெல்லாம். ஏதோ ஒன்று ஆனா தாங்காத சாமி குடும்பம்.
அண்ணா ஏன்னா அப்படி பேசுகிறீங்க?
இப்போ பணம் இருக்கு, ஆள் இல்லை. இப்போ
இதோ நீ பரவாயில்லையே அப்படியே போகிறதான பரவாயில்ல, நான் 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு போய்ட்டு பைக் எடுத்து வரேன். ஏன் அப்படி பேசுகிற?
எல்லாத்துக்கும் ஆள் வச்சிருக்கான்.
அண்ணா ஜூஸ் போனேன்.
எல்லாம் குடிச்சிட்டிங்களா?
அண்ணா காலைல வரணும், அதை பாக்கி இந்த காலைல கொடுத்துட்றேண்ணா.
அதான் சரி.
வச்சு நான் 30 ரூபா வைண்ணா, பையில வைண்ணா. அது ஒரு கேஸ் இறங்கி என்ன எவ்வளோ இருக்கு? சாது ஒன்று போடு.
அது 60 60 தான்
அது அவர் பணம் நம்மளை கேட்ட உடுப்பா காலைல போனால் அவன்கிட்ட கொடுத்துருவான், அவருக்கு தெரியும். சாது ஒன்று போடு. பணம் மேட்டர்ல ஒரு ஜீவன் உள்ள கிடக்கு பாவம். நாங்கள் அதெல்லாம் சாப்பிடல. சுகர் நோ நாடு சக்கரை பண்ணா
இல்லை இல்லை போதும் விடுங்க போதும்.
அண்ணோ.
போடல போடல நிறுத்திட்டாரு.
இப்போ நான் இங்கே வர நல்லா இருக்கேன். இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு சுகர் பேஷண்ட்டு.
என்ன ஆள்
நான் குடிக்க மாட்டேங்க. டீ குடிச்சு 25 நிமிஷம் ஆகுது. ஆனால் ஒன்றுகிட்ட வந்தாலும் நான் அவ்வளோ சக்கரை என்ன ஐஸை போடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்க குன்னம் மெயின் ரோடு
கோர்ட்டுக்கு மிக அருகில்.
கோர்ட்டுக்கு மிக அருகில் ஒரு ஜூஸ் கடை இருக்குது. வாங்க, கண்டிப்பாக அருமையாக இருக்குது, வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
நாளை வேணா டம்மு நம்ம பார்த்துப்போம். தண்ணி கொஞ்சம் ஒன்றா வாய் குடிக்கும். உண்மை என்னை எங்கேயாவது கொண்டு விடு. மேல் போனதான் தம்பி அந்த ரூபா நம்ம கேஷ் வந்துட்டு வரோம். அதான் என்ன
ஆ சாப்பிடுவோம்.
இல்லை இல்லை மாமா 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 உள்ள இருக்கார்.
ஏன்னு கிளாஸ் இல்லை.
உனக்கு பண்ண.
எவ்வளோ நேரமா நான் எவ்வளோ நேரம்?
யாரு?
அதுதான். ஏன்னா யார் போனது தெரியாது.
விடு, எவனாலும் பண்றது விடு, அந்த மறைக்காத.
நான் 5:30க்கு போய் அவ்வளோ பஸ் ஏற்றி வந்து தெரியல. பஸ்ஸு கரெக்டாக 5:20.
சரி கொஞ்சம் இவர் 100 200 மில்லி 100 மில்லி குடிச்சுட்டேன். விடு, ஒன்றும் தப்பு இல்லை, விடு. நான் வந்து என் மோளை சின்ன குட்டியை உன் மோனை குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பாட்டை பாட்டு ஐயா இவ்வளோ கஷ்டப்படுற குடி மாமா.
அடிச்சிங்க.
தப்பு மாப்பிள்ள.
சரி குடி, இழு இழு, கண்ணை மூடி இழு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ம் இந்தப்பா.
ஏறுங்க ஏறுங்க.
சரி வேற வேற உட்காரு. அவ்வளோதான் விடு மாமா, முடிஞ்சு போச்சு. தள்ளி இல்லை கொடுப்பா.
ஆ அப்படியே நான் உட்காருங்க. உள்ளார உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இல்லை வேணாம்.
ஐயோ, எங்கேயோ ஓட்டுறான் ஓட்டு எனக்கு தெரியாதாடா.
எப்படி தெரியுது பாருங்க. அங்கே என்ன பேசுனீங்க இப்போ வந்து? ஓ ஏன் நீங்கள் தான் சொன்னீங்களா அங்கேயே வேணாம்னு சொன்னீங்களா? உங்கள் லிமிட்டுக்கு தகுந்த மாதிரி குடிக்க வேண்டியது தானே.
வேணாம், நான் குடிக்கவே இல்லைண்ணா.
சரி விடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை விடுங்க, முடிஞ்சிருச்சு.
ஏய் இங்க எங்கடா உட்கார வரா? நீ போ, வண்டி ஓட்ட மட்டும் உட்காரு.
இப்போ ஜூஸ் கொடுக்குறானா?
வாங்க முன்னாடி வா.
அடே கணக்கே
கண்ணா இதை நான் ஓதுற ஹார்ன்ஸ் போங்க, நான் அதுக்காக தான். ஏறுவா ஏறுவா ஏறுவா, ஒன்றும் பிரச்சனை ஏறுவா.
தள்ளி உட்காரு,
வாடா,
வா இந்தாண்டா உட்காரு
உன்னை இந்தாட்டா உள்ள உட்காடுறா,
தள்ளி உட்காரு மாமா, சத்தம் எடுக்காத மாமா.
உட்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை விட, நம்ம தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அரஞ்சன் ஒரு
இரு வரேன். சரி லாக்கெல்லாம் இரு ஒரு நிமிஷம். ஆ உக்கார்.
ஏறி உட்கார்றா மாப்பிள்ள.
ஒன்று ஏறி உட்காரல, ஒன்றும் இல்லை. நானும் தான். ஆனா சத்தியமா ஒன்று அவ்வளவு இதாக வந்து எனக்கு போதே ஏற மாட்டேங்குதுண்ணே.
என்னம்மா? இல்லைம்மா,
சரி நாளை காலைல வாண்ணா வீட்டுக்கு.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
ஆ ஓகே.
ஆமாம் ஆமாம். சரி எங்கே இருக்க? எவ்வளோ நேரம் ஆகும் முடியறதுக்கு?
சரி சார், நான் பார்த்துக்கிறேன்.
யாரும்
மந்தவெளி பாதையில் வண்டி போயிட்டு இருக்கு.
ஆ.
ஏன்னா இயற்கையை பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்கு. மந்தவெளி பாதை, மதுரை டு சாரி மதுரைங்க பொன்வன் டு வேப்பூர் வண்டி போயிட்டு இருக்கு.
என்ன?
நான் ஏற்கனவே இப்ப வந்துட்டேங்க. நான் இப்போ வந்து அதுக்கு நீ என்ன சொன்ன ஃபஸ்ட்டு? என் ஆள்
டிரைவர பொறுமையா போக
இல்லைண்ணா இல்லைண்ணா அதெல்லாம் பயப்படுவான் ஆனா ஆனா அவன்லாம் வண்டி தலையில ஓட்டுவான். அவன் அப்பா ஆரம்பம் தான் கார் ஓட்டுவான்.
ஆ,
பொறுமையா கொண்டியா.
இல்லை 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 வண்டிலாம் சூப்பராக ஓட்டும், பயப்படாங்க பயப்பட.
கேட்கல. எல்லாமே முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வரோம். இன்னும் 2000 தர மாதிரி இருக்கு அவருக்கு.
கூகுள் பே நம்பர் இருக்கா? பணம் 10 மாசம் மூணு சொல்லு தம்பி. 2 லட்சம் போடுவோம்.
இல்லை வேணாம்.
ஒன்று சாப்பிட வேணாம், ஒன்று சாவு வேணாம்.
இந்தியாவிலே பெரிய டவர் இங்கே தான்.
மாட்டோம். வேற ஒரு பெருப்பா.
ஊருக்கு 4 குண்டு அப்படிதான் இருக்கும்.
நீங்க என்ன ஊர்ல நீங்க
இந்த நான் பரவாயில்ல அந்த ஆண்டுக்கு போகிறேன், ஆண்டுக்கு போதானே
சுரேஷ்
சொட்டை தானே
இவர் நீலமகம் ஏய்
ஏங்க அவர் எனக்கு மாமா தாங்க.
அவர் கிளம்புது.
ஓ நம்பூர் ஏரியா
இவரு நீலமகம்
யாரா?
சர்க்குணா இறந்துட்டார்ல, அவங்க அண்ணன்
கைக்கோள மொழியாரு
ஓ
சர்க்குணா.
மொழியாரு
சர்க்குணா
புரியுது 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 புரியுது.
சர்க்குணத்தோட அண்ணன்
அதான் தெரியும், அவர் மாமன் தான்.
அப்படிங்களா?
சர்க்குணம் வேலை பார்க்குறாரு வருதாங்க இல்ல இவரு.
ஆ
அவர் இறந்துட்டார், சர்க்குணா இறந்துட்டார்.
ஏன் நான் அழகு நான் தான் வந்தேன்.
இப்ப பாக்கல நீங்க?
நாங்கள் மாலை தான் போட்டுருவோம். ஓ உங்களை சுரேஷ் ஒருத்தர் இருக்கா தெரியுமா? நீலமகத்தோடைய சித்தப்பா மாமா.
ஆ சொல்லுங்க. அவங்க பக்கத்து வீடு தான் நாங்களாம்.
அம்மா சுரேஷ் நம்பர் நான் ஃபோன் பேசியா?
வேணாம் வேணாம் பண்ணாதீங்க, எங்களை எப்படி ஏறுன்னு ஏறுவாரு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் கூட இருந்தா தமிழ்ல நான் அதாவது கைக்குள்ள மொழியார்.
மாணிக்கத்தோட பையன் சுரேஷ் தானே சொல்றீங்க?
ஆ கரெக்டு. இப்போ அவங்க பொண்டாட்டி மாதம் 20,000 வாங்குது, இவர் 12,000 வாங்குறாரு.
யாரா?
கைக்குள்ள மொழியார் அவரு.
ஆமா ஆமா ஆமா.
கரெக்டாக பேச மாட்டுக்கிற
கவர்மெண்ட் பஸ் அடிக்கடி போகும்.
ஓ அவர் போறாருனாலையோ லைவ்ல போறாரு, நம்ம எதுவும் பேசக்கூடாது.
போன ஒரு நாள் ஒரு நாள் வந்து பட்டு மாதிரி போட்டு
போவோம். அப்படி என்ன வேணும்?
அங்க எல்லாமே ஃபேமஸ் தான்.
ஆ
என்ன ஒரு மனிதன், தனி மனிதன் இந்த ஊரை
ஆ ஆ
ஜாலியா இருக்கும், ஜாலியா இருக்கும்.
ஏ விட்டு கூப்பிட்டு இயற்கையான
தனி ஒரு மனிதன் அந்த ஊரை டெவலப் பண்ணா தாண்டி போகிற தலைக்கு ஐயா இல்லை இந்த
ஆ யானானே வேற நம்ம குடும்பத்தை தூக்கி முடியல அவங்க போகிறாங்க.
ஒரு அர்த்தநாசனர் கோயில் சிவலிங்கம் இருக்குல்ல, அதை உன் தலை தூக்கி வைங்க.
ஆ நம்ம
அந்த கல்லை தூக்கிட்டு நடந்துக்கிட்டே போய் கொண்டு போய் பாகுபலி மாதிரி அதனால மேற்கால ஏரியில கொண்டு போனேன்.
திருச்சி மேலோடு பெரம்பூரம்.
நான் நீ வரியா சதுரகிரி
ஏ நாராயண போகிறாரு. வர இந்த வீடு தான் மஞ்சக்காமலைக்கு மருந்து ஊற்றுற வீடு பார்த்துங்க.
வாங்க ஒழுங்கா லட்சம் ஓட்டா மாத்தணும். சாமி
கண்ணாடி பார்க்கையில உன் முன்னாடி என் முகம்தான், கண்ணே நீ தூங்கையில.
என் முன்னாடி ஓமுகம்தான்
அடுத்த ஸ்டெப் வந்துடலையே.
மண்ணு ஜாலியா நானும் 4 குறுக்கா ஆளு நானு.
ஓ
கடலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம்.
மழை பெஞ்சா தானே வாசம், உன்னை நினைச்சாலே வாசம்.
ஒன்னு நினைத்தாலே பூவாசம். எப்படி என் விஜயகாந்த் தானே தோண தான் தலைவன் விஜயகாந்த். இன்னும் ஒரு படையாச்சு விஜயகாந்துக்கு மட்டும் கொடுக்க போனோம். நீங்க வச்ச படையாச்சு ஒரு மயிரும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல.
நான் தோற்கே போக மாட்டேன். என்ன லைவ்ல வச்சுக்கிட்டே
எப்படியா விட்டாம உடனே தோத்தாங்க போகிறாங்க.
ஓடுனாச்சு.
தோற்க மாட்டேன்னு
ஆ
ஒரு நாளும் நான் தோற்க மாட்டேன்.
கண்ணு டிரைவரை உனக்கு பின்னால் உட்காந்துருக்காரு இவர்.
ம்.
உனக்கு என்ன வேணும்? ஆ, நீ என்ன ஊருக்காரரு?
என்ன? ஆண்டிக்குடி.
என் ஆஃபீஸ் ஒன்று தெரியுமா? ஆ
என்ன தெரியாதே.
சரி, ஆஃபீஸில் லாக் போடல, பூட்டை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம். நான் சொல்கிற நேரத்தில் வண்டியை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அனுப்பிட்டு லாக் போட்டு வர்றோம். பணம் கிடக்கு 1 லட்சம் உள்ள.
அபூர்வமான கோயில். அப்படியே லைவ்லேயே பாருங்கள்.
என்ன வளர்த்த நீலமகம் வளர்த்தாரியா?
சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலை பாருங்கள்.
அடிச்சு ஓங்கி எழுத்துன்னு வச்சுக்க புறங்கையால ஒக்கா புட்டை நீல மேகம்னா உனக்கு ஒன்று,
ஆமாம் ஆமாம், நீலமகம். இந்த ஊர் நீலமகம் இல்லை, ஆண்டிக்குடி நீலமகம். ஏய்
நீல மேகம்னா எனக்கு
கை கோலம் முதலியார்.
ஐயனார் செல்லியம்மா
எங்க அண்ணன் தாண்டா மனசுக்கு வருவாரு.
எப்படியாவது என்ன போட்டு தம்பி
கொடையாச்சுன்னா கொடையாச்சு தான்
என் ஆபீஸை போட்டணும்.
கொண்டே போடுவேன்.
உள்ள என் பொண்டாட்டி
இதான் பரவ பார்த்துங்க.
நன்மை பரவா நயமான கிழமத்தை பொன்பட்டா பொண்ணு பொன்னான ஒரு நன்னார் புத்த சிலையை காட்டையாங்க.
காட்டலையா?
மாமா அந்த மாதிரி டீசல் இல்லப்பா, அந்த மாதிரி வரமாட்டு பட்ட டீசல் போடும். இன்னைக்கு ஒரு 18,000 ரூபா பணம் வருமானம் தேடி போகணும்னா.
ஏய் ஹாய் சக்தி, எப்படி இருக்க? என்ன ஆன்லைனில் வந்திருக்க?
அவரு Facebook dealer.
Hi hi hi.
எங்க வாங்கன்னு வாயில ஒழுத்தான் பார்த்து மூமாப்பட்டியில ஒழுத்த புண்டை. நான் ஒரு தான் என் பொண்டாட்டி எல்லாம் சொல்லி நேற்று காலையில இந்த பாபு வண்டி எடுத்துட்டு போற மாதிரி இருந்தது. ஆஹா, ஒழுத்த ஓழுப்படியில வாயில நுர வந்துச்சுடான்னு வச்சுக்கிட்டு
பைத்தியக்கார புண்டா நீ வேற. பரவாயில்ல, காலைல எழுந்திரிச்சு
சாப்பிடலாமாம்மா. ஆளுக்கு ஒரு ஜூஸ் தான் இருக்கு.
தான் சாப்பிட்றீங்க அவனுக்கு. பறவை பறவை காலையும் சரி, பேப்பர் காலையும் சரி.
நாளை காலைல 5 மணிக்கு என் வண்டி உங்க வீட்டுக்கு வரும். கார் வரும் காலைல 5 மணிக்கு. காலைல 9 மணிக்குள்ள அவரை பார்க்குறோம். என்ன தோக்காத மாமா, நீ தோத்தா நானும் தோத்தான், எல்லாம் தோத்து.
நான் தோத்துருன்னு நினைச்சியோ? அடே மாப்பிள்ள, விழுந்துருன்னு நினைச்சியோட? விட மாட்டேன்.
தமிழர்களே தமிழர்களே, என்ன தூக்கி கடையில் போடுற கட்டுமரமான என் மீது பயணம் சொல்லி நான் கலைஞரா நீ?
கலைஞர் புண்டெல்லாம் கிடையாது. கலைஞர் மாதிரிலாம் என்னெல்லாம் சொல்ல முடியாது. என்னை ஏமாத்துறன்னு நினைச்சா முடியாது. இங்க பாரு, இந்த கையை பாரு, அப்படியே அத்து விட்டு போயிட்டே இருப்பேன். இப்பவும் சொல்றேன்றா.
என் பொண்டாட்டி எல்லாம் வந்து மீன் குழம்பு வச்சுட்டு உட்காந்துருக்கோம். கண்ணாலடே உன்னை கண்ணால.
பெட்ரோல் பங்க் போயிச்சா வண்டி?
டிரைவர் தான் கில்லி.
என் தம்பி
நேராக கரூர் மாவட்டம் வண்டி ஓடு, மாமனார் கொண்டு விட்டுட்டு ஜாலியாக போவோம் வரோம். ஏன் என்னால் புண்டை.
நீ வேற
அவரு அவர் வந்து எனக்கே பயமாக தான் இருக்கு. நம்ம ஊருக்காரங்களா ரெண்டு பேரும் நம்மளை வந்து பார்த்துட்டு போறோம்.
நானே ஒரு பில்லு போல போட்டேன். யாருக்கு?
ஹலோ. ஹலோ, எங்கே பாப்பா இருக்க? சரி, அங்கேயே இரு. ஒருத்தர் ஓலை பாட்டு வந்து ரெண்டு நிமிஷம், உடனே வரேன். ஆ.
ஏங்கண்ணா?
ஒரு 1/4 மணி நேரத்தில் உன்ட்ட இருப்போம். ஆ, சீக்கிரம் வரேன். கோச்சிக்காத, வரேன்.
அப்பா, மெதுவா மெதுவா மெதுவாடா கண்ணு.
ம்.